என் பேர் செந்தில் ஆறுமுகம். நான் சட்ட பஞ்சாயத்து இயக்கம், அந்த இயக்கத்தோட பொதுச் செயலாளராக இருக்கேன். நானும் ஒரு முன்னாள் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிக்கலாம். MCA பண்ணியிருக்கேன். ஒரு 8 இயர்ஸ் ஐடியில் இருந்தேன். 1 இயர் யூஎஸில் இருந்தேன். உங்களே மாதிரியே தான். இப்போ நீங்கள் என்னென்னலாம் செய்கிறீங்களோ அப்படியே ரிவைண்ட் போட்டால் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி வேலைகளை பண்ண ஆரம்பித்தோம். 2000 வருஷம் 2000ல் இதே மாதிரியான சமூக பணிகள் ஆரம்பித்து வேறு வேறு அரசியல் முயற்சிகள், அந்த ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து டியூஷன் நடத்துகிற மாதிரி. எல்லாருக்கும் அந்த டியூஷன் நடத்துகிறப்ப சந்தோஷமாக இருக்கும், நம்ம நல்லா நடத்துகிறோம், நம்மளால் நிறைய பேருக்கு பயன் இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாள் டியூஷன் நடத்துனதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வந்து மனசில் ஒரு கேள்வி வரும். அப்படி கொஞ்சம் வெளியில் தள்ளி நின்று பார்த்தீங்கன்னா, ஏன் நம்ம டியூஷன் நடத்த வேண்டிய அவசியம் வருது அப்படின்னா, நம்ம ஸ்கூல் சரியா இல்லை. ஸ்கூலே ஒழுங்காக நடந்துச்சுன்னா டியூஷனே அவசியம் இல்லாமல் போயிடும். இப்போ ஸ்கூல் தான் அரசியல், ஸ்கூல் தான் அரசு நிர்வாகம். அதனால் வந்து நம்ம டியூஷன் நடத்துனது போதும், ஸ்கூல் முறையாக நடத்துறதுக்கு வழி செய்வோம்.
சரி பண்ணுவோம்.
அது நம்ம தான் போய் நடத்தணுன்ட்டு இல்லை, அது யார் செஞ்சாலும் சரி, அந்த ஸ்கூல் வந்து ஒழுங்காக இயங்கணும். அது சிஸ்டமேட்டிக் சோஷியல் சேஞ்ச் வரணும் அப்படிங்கிறதுக்கான அந்த இங்கே இருக்க எல்லாருக்குமே அதுதான் தாட்டு, எனக்கும் அதுதான் தாட்டு. என்னை மாதிரி நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. மக்கள் சக்தி இயக்கங்கிற அமைப்பில் நாங்கள் இங்கே வேலையை தொடங்கி அப்படி அது முடிஞ்ச அளவுக்கு சிறு சிறு பணிகள், சமூக பணிகளை செஞ்சுட்டு வரோம். உங்களெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னென்னா அடுத்தடுத்த தலைமுறை வந்து இன்னும் ரொம்ப வீரியத்தோட எங்கேயோ இருக்கிறவங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வாய்ப்பெல்லாம் இல்லை. 2010ல் வருஷம் 2000 2000ல இந்த அளவுக்கு பெரிய ரீச் இல்லை. நம்ம சேம் வேவ்லென்த்தில் இருக்கிறவங்களை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
மீடியாவும்
இவங்க வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்கலாம் பெரிய விஷயம் அதெல்லாம். ஸோ அந்த வகையில் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இது ஒரு நீண்ட பயணம்ங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. விதையை நட்டுட்டு நம்ம விதை வளர்ந்துச்சா வளர்ந்துச்சான்னு குழி தோண்டி பார்த்தா வளராது. அதை நட்டுட்டு அதை விட்டுட்டு
தண்ணி ஊற்றிட்டு காத்துக்கிட்டே இருக்கணும்.
தண்ணி ஊற்றிட்டு காத்துட்டு இருந்தால் தானாக வளரும். நம்ம வளர்ந்துக்கிறோமான்னு எடுத்து பார்த்துக்கலான்னு எடுத்து எடுத்து கையில் பார்த்துக்கிட்டீங்கன்னா வளராது.
அட்வைசரி போர்டில் இது நீங்களும் இருந்து எங்களுக்கு.
ரெடி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன அனுபவங்கள் தெரியுதோ அதை நம்ம பகிர்ந்துக்கலாம்.
இல்லை, நாங்கள் எங்கள் கட்டமைப்பை கொண்டு வந்துட்டு உங்கள் மாதிரி பெரியவங்கெல்லாம் அட்வைசரி போர்ட்லேருந்து எங்களை
அப்படிலாம் அதாவது ஒரு விஷயம், நீங்க இப்பயும் சரி எப்பயும் சரி, என்னைக்குன்னா யார் ஒருத்தரையும் நீங்க ஆல்ரெடி அந்த கொள்கை கோட்பாடு வச்சிருக்கீங்க. யார் வந்து தனி மனித துதிபாடோ
அந்த கல்வி
ஆமாம், அது கிடையாது கிடையாது, வேண்டியதில்லை.
ஒருத்தரை முன்னிலைப்படுத்துறதோ அது எதுவும் வேண்டியதில்லை. எனக்கு என்ன ஃபார்ச்சுனேட்லி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அது நம்ம பண்ணது எல்லாமே சரின்னு சொல்ல முடியாது, தவறுன்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு சில அனுபவங்கள் இருக்கும், அதை பகிர்ந்துக்கிறேன். உங்கள்ட்ட இருக்கிற அனுபவங்கள் நாங்கள் கற்றுக்கிறோம், அவ்வளோதான். அந்த அளவுக்கு கொஞ்சம் ஈக்குவல் பிளாட்ஃபார்ம் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், எனக்கும் பேசுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் நம்மளை மேலே தூக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பேசுறதுக்கு கம்ஃபர்ட் ஜோன் இருக்காது.
இல்லை, எங்களோட ஆலோசனை குழுவில் இருங்க.
அது அப்படி சொல்லுங்க.
உங்களை மாதிரி பெரியவங்க, உங்களை மாதிரி பெரிய அமைப்புகள் அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஸோ எப்படின்னா, ஏன்னா ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் வச்சுட்டு அப்போ என்னடா இவர் வந்து இந்த அளவுக்கு டெலிவரி கொடுக்கலையே அப்படின்னு ஒன்று நம்ம தம்ம வச்சுக்கோங்க.
இல்லை, அந்த மாதிரி இருக்கவங்க இது அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்க்க போகிறதே கிடையாது.
I'm with you.
நாங்கள் இப்போ அது மாதிரி இளைஞர்கள் பார்க்க போனாலும் அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்க்காதீங்கன்னு சொல்கிறோம். அவங்களோட சொந்த இதுக்கும் இப்போ இருக்காங்க நிறைய பேர், அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்க்கக்கூடாது.
அதான் we are with you.
இளைஞர் ஒருத்தர் ஒருத்தரும் அவங்களோட இதில் they should come up அப்படின்னு தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. So we are with you, ஒன்றும் இஷ்யூ இல்லை.
Thank you sir.
பர்டிகுலராக எலெக்ஷன் சம்மந்தமான விஷயங்கிறப்ப வந்து இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டையும் கோட் ஆஃப் கண்டக்டையும் வந்து கொஞ்சம் அதுக்கு ஏதாவது ஒரு தனி டீம் வச்சுட்டு அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பார்த்துக்குங்க. அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பார்த்து வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எலெக்ஷனில் சின்ன சின்ன இஷ்யூஸ்க்கு வந்து சொல்யூஷன் கொடுக்கும். முன்னாடியெல்லாம் எங்களுக்கெல்லாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் நிறைய பேர் தொகுதி மாறி நிற்கக்கூடிய சூழல் வரும். உங்களோட வாக்காளர் பட்டியலில் வேறு ஊரில் இருக்கும், கண்டெஸ்ட் பண்ணுறது வேறு ஊரில் இருக்கும். இப்போ அதுக்கெல்லாம் சில சர்டிஃபிகேட் கொண்டு வர வேண்டியிருக்கும், அந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பின்னாடி நம்ம பேசிக்குவோம். எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். தெரியல அந்த ஒரு டீம், அது ஒன்று not necessarily to be legal team, படிக்கிற டீம் இருந்தால் போதும். ஒரு 10 பக்கம் 20 பக்கம் தான் டாக்குமெண்ட், அந்த 10-20 பக்கம் டாக்குமெண்ட்டை படித்து மெயினான பாயிண்ட்ஸை ஹைலைட் பண்ணி குறித்து வச்சுட்டா போதும் உங்களுக்குள்ள.
தெளிவாக பண்ணுங்க.
இந்த ரெண்டு விஷயம் தான், representation of people act, code of conduct, election card. சரிங்களா? நிறைய சொன்னா அப்புறம் நீங்கள் திட்டுவீங்க.